செம்மையாக இல்லை கிளைமேட்டு? காலைலேருந்து ஒரே க்ளவுடியாக ஒரே மழை பெஞ்சிட்டு ஒரு மாதிரி சில்லு சூப்பராக இருக்குல்ல? இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக சூடாக ஒரு டேஸ்டியான ஒரு ட்ரிங்க் குடிச்சா எப்படி இருக்கும் இல்லை?
டேஸ்டியாவா? டேஸ்டியானது ஹெல்த்தியாகவும் இருந்தா
ஹெல்த்தியாவா? அது எப்படி முடியும்?
முடியுமே. ஓகே, இப்போ இல்மி ஆசைப்பட்ட மாதிரி சூடாக டேஸ்ட்டாக அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்ன தெரியுமா?
என்னது?
ராகி ஹாட் சாக்லேட்.
ஓகே, ம் ஓகே.
வாங்க செஞ்சு பார்த்தலாமா?
இப்போ இந்த ராகி ஹாட் சாக்லேட் செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு ராகி ஃப்ளோர் எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு கொக்கோ பவுடரும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம அதே மெஷர்மெண்ட்டில் நாட்டு சர்க்கரை, அதை இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு விஸ்க் வச்சு கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆர் சீவ் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் இன்னும் நமக்கு பெட்டராக இருக்கும். ஸோ இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். கெட்டியாக மாவு பதத்துலலாம் இருக்கிற மாதிரி வேண்டாம். நல்லாவே தாராளமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைக்கும் போதே உங்களுக்கு அந்த சாக்லேட்டி ஃப்ளேவரோட சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும் பார்க்கவே. ஸோ இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. Because அந்த ராகி வந்துட்டு நல்லா வேகணுன்றதுக்காக தண்ணியாக கரைச்சி அந்த மாவை வந்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலில் வந்து சேர்த்துக்கலாம். சூடான பாலில் சேர்த்தோம்னா கெட்டி பிடிச்சிரும். ஸோ ஆற வச்ச பாலில் இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு விடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த ராகி மாவு வந்துட்டு நல்லா வேகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருக்கணும். விட்டிங்க அப்படின்னாக்கா கெட்டி பிடிச்சிரும். ஸோ விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும் கண்டினியூஸாக. ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஸ்லோவாகவே இருக்கணும். Because ragi வந்து சீக்கிரத்தில் டைஜஸ்ட் ஆகாது. அதனால் ஸ்லோவாக வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்திங்கன்னா அந்த ராகி மாவு நல்லா வெந்து ஒரு திக்னஸ் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சி ஆகும். லைட்டாக அப்படியே பாயில் ஆகிற ஸ்டேஜில் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட ராகி சாக்லேட் ஹாட் சாக்லேட் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக க்ரீமியாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்டியாகவும் இருந்துச்சு. இதை இல்மிட்ட கொடுத்தா நீங்களே அவளோட ரியாக்ஷன் என்னன்னு பாருங்கள்.
இவன் என்னமோ வேலை பார்த்து வச்சிட்டான் போல.
இல்மி இந்தா,
வாவ்,
எப்படி இருக்கு?
பார்க்கவே சூப்பராக இருக்குடி.
குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
One second. ம் நல்லா திக் அண்ட் க்ரீமியாக சூப்பராக இருக்கு. Thank you for this beautiful இல்லை இல்லை tasty hot chocolate.
Okay, bye bye.
Bye bye.